வணக்கம். நம்ம இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னா, ஞாயிறு அப்படிங்கிற இடத்துல இருக்க அருள்மிகு சொர்ணாம்பிகை சமேத புஷ்பரதேஸ்வரர் கோவிலுக்கு போக போகிறோம். இந்த ஞாயிறு திருத்தலம் சென்னையிலேருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ரெட்ஹில்ஸ்லேருந்து, அதாவது செங்குன்றத்துலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சென்னையில் இருக்க நவக்கிரக ஸ்தலங்களில் இந்த தலம் சூரிய தலம் அப்படின்ற சிறப்பை பெற்றிருக்கு. சூரிய பகவான் பரிகார ஸ்தலம் இது. ஸ்ரீ கண்வ மகரிஷி முக்தி பெற்ற ஸ்தலமும் இதுதான். ஸ்ரீ சங்கிலி நாச்சியார் அவதார தலமும் இதுதான். சோழ மன்னர் கட்டிய இந்த திருக்கோவிலில் பல்லவர்கள், சேர அரசர்கள், விஜயநகர மன்னர்கள்லாம் திருப்பணி செஞ்சு வழிபட்டிருக்காங்க. இந்த ஸ்தலத்து ஈசன் தாமரைப்பூவிலிருந்து தோன்றியவர் அப்படிங்கிறதுனால புஷ்பரதேஸ்வரர் என்ற பெயர் பெற்றுள்ளார். இந்த தலத்தின் தல விருட்சமாக நாகலிங்க மரம் இருக்குது. தல புஷ்பம் செந்தாமரை மலர். இங்கே இருக்க நாகலிங்க மரம் சுமார் 600 ஆண்டுகளுக்கும் பழமை வாய்ந்த மரமாக சொல்கிறாங்க. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த மரத்தில் தொட்டில் கட்டி தொங்க விடுவதுண்டு. இந்த மரத்துக்கு அருகில் 3 நாகர் சிலைகள் இருக்குது. திருமண தடை இருந்ததுன்னா இளம்பெண்கள் அந்த நாகர் சிலைகளை சுற்றி மஞ்சள் கிழங்கு சேர்த்து மஞ்சள் கயிறு கட்டினா அவங்களோட பிரார்த்தனை நிறைவேறும். திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறும். இந்த ஆலயத்தின் கருவறை விமானம் அஷ்டாங்க விமானம் என்ற முறைப்படி கட்டப்பட்டுள்ளது. மிக மிக பழமையான ஆலயங்களில்தான் இத்தகைய அஷ்டாங்க விமான அமைப்பை காண முடியும். மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய 3 சிறப்புகளும் ஒருங்கிணைந்த தலமாக ஞாயிறு தலம் உள்ளது. கருவறையில் மூலவர் புஷ்பரதேஸ்வரர் பஞ்சாசனத்தில் அமர்ந்துள்ளார். இவர் சுயம்புவாக தோன்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சித்திரை மாதம் 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை ஈசன் மீதும் அம்பிகை மீதும் சூரிய ஒளி விழும். தமிழ் புத்தாண்டை சூரிய பகவான் இத்தலத்து ஈசன் காலடியில் பட்டு ஆசி வாங்கி தொடங்குவதாக ஐதீகம். சூரியனின் இந்த வழிபாட்டை அந்த 5 நாட்களும் காலை 6:10 மணி முதல் 6:30 மணி வரை பக்தர்கள் காணலாம். சங்கிலி நாச்சியாருக்கு இத்தலத்தில் தனி சன்னதி உள்ளது. பொதுவாக பார்த்தோம்னா விநாயகர் எப்பயுமே தலையில் கிரீடத்தோடு தான் இருப்பார். ஆனால் இங்கே கிரீடம் இல்லாத விநாயகரை தரிசிக்கலாம். தந்தைக்கு மரியாதை செய்யும் விதமாக இவர் இவ்வாறு காட்சி தருவதாக சொல்கிறாங்க. இவரை பல்லவ விநாயகர் என்று அழைக்கிறார்கள். இவரிடம் வேண்டிக் கொள்ள பொருளாசை, பதவி மீதான விருப்பம் குறையும் என்பது நம்பிக்கை. கண்வ மகரிஷி இங்கு சிவனை வழிபட்டிருக்கிறார். இவருக்கும் இங்கு சிலை இருக்கிறது. பல் தொடர்பான நோய் உள்ளவர்கள் இவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுகின்றனர்.
கோஷ்டத்தில் யோக தட்சிணாமூர்த்தி யோக பட்டையுடன் காட்சி தருகிறார். காலபைரவர், கமல விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், காசி விஸ்வநாதர் ஆகியோரும் இருக்கின்றனர். கோவிலுக்கு வெளியில் சூரிய புஷ்கரணி உள்ளது. இதை தவிர சிம்ம தீர்த்தம் என்ற தீர்த்தமும் கோயிலில் காணப்படுகிறது. கண்கள் மற்றும் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இங்குள்ள புஷ்கரணியில் உள்ள நீர் நம் உடலில் படுவதனால் குணமடைகின்றன என்ற நம்பிக்கை இங்கு நிலவுகிறது. சுமார் 1500 வருடங்கள் பழமையான கோவில் இது. தமிழ்நாட்டில் உள்ள பஞ்சபாஸ்கர தலங்களில் இது ஒன்றாகும். பஞ்சபாஸ்கர தலங்கள் 5 எவை என்றால் ஞாயிறு, திருச்சிறுகுடி, இது நன்னிலத்தில் உள்ளது, திருமங்கலக்குடி ஆடுதுறையில் உள்ளது, திருப்பருதி நியமம் நீடாமங்கலத்தில் உள்ளது, தலை ஞாயிறு திருவாரூரில் உள்ளது. பன்னெடும் காலத்துக்கு முன் சூரிய பகவான் தனது மனைவி சாயாதேவியை பிரிந்து இந்த இடத்தில் புஷ்பரதேஸ்வரரை பிரார்த்தனை செய்து தவம் செய்ததாக நம்பப்படுகிறது. தமிழ் மாதமான சித்திரை மாதத்திலிருந்து தனது பிரார்த்தனைகளை தொடங்கினார். கோவிலுக்கு அருகிலுள்ள தாமரை குளத்தின் கரையில் தவம் செய்து பின்னர் தனது மனைவியுடன் இணைந்தார். குடும்ப பிரச்சனை காரணமாக பிரிந்த தம்பதிகள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் ஒன்று சேரலாம் என்பது நம்பிக்கை. வாமன அவதாரத்தின் போது விஷ்ணு மகாபலியிடமிருந்து 3 அடி நிலம் கேட்டார். அதற்கு மகாபலி சம்மதித்தார். இருப்பினும் அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியார் மகாபலியை பாதுகாக்க முயன்றார். சுக்ரன் ஒரு பெரிய தேனீ வடிவத்தை எடுத்து மகாபலியின் ஜாடியின் மூக்கை அடைத்தான். அதாவது கமண்டலத்தின் மூக்கை அடைத்தான். அது தண்ணீர் பாய்வதை தடுத்தது. இதனால் தானம் கொடுக்கும் சடங்கே நிறுத்தப்பட்டது. சுக்ரன் நீரோட்டத்தை தடுத்ததால் ஸ்ரீ வாமனர் ஒரு உலர்ந்த புல்லால் அந்த மூக்கை துளைத்தார். இந்த செயல்பாட்டில் சுக்ரன் தனது கண் பார்வையை இழந்தார். அவர் ஞாயிறுக்கு வந்து இங்கு சூரியனை வணங்கி தனது கண் பார்வையை மீண்டும் பெற்றார். எனவே இந்த கோவில் கண் நோய்களையும் குணப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. குளத்தில் உள்ள நீர் கண் மற்றும் தோல் நோய்களை குணப்படுத்தும் என்று கூறப்படுகிறது. தாமரை என்பது ஒரு பூவாக இருந்தாலும் இங்கே ஒரு புனித மரத்தின் அந்தஸ்தை பெறுகிறது. திருவோடு, அதாவது பிச்சை பாத்திரத்தை பழமாக தாங்கிய ஒரு மரமும் உள்ளது. ஒரு அழகிய கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமையான இந்த திருக்கோவில் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்று பார்ப்பதற்கு ஏற்றது. ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. சிவனை வழிபட்ட பின்னரே மக்கள் சூரியனை வழிபட அனுமதிக்கப்படுகிறார்கள். நேரம் கிடைக்கும்போது சென்னைக்கு அருகிலுள்ள ஞாயிறு திருத்தலத்திற்கு சென்று வாருங்கள். மிக அழகிய தலம், பழமையான தலம். நான் குறிப்பிட்ட திருவோடு மரம் இதுதான்.
கொத்து கொத்தாக காய்த்திருக்கிறது. இது காய்ந்த பின் அதை இரண்டாக பிரித்தால் அதுதான் திருவோடு. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.